ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சித்ரா பௌர்ணமிக்காக நம்ம கிரிவலம் சுற்றிட்டே இருக்கோம். நிறைய கடைங்க போட்டிருந்தாங்க. ரமணாசிரமம், சேஷாத்ரி ஆசிரமம். நான் என்ட்ரன்ஸ்லேயே எடுக்கலான்னு பார்த்தேன், ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. அப்புறம் இது ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன் அந்த வேலு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஆசையும் நிவர்த்தி ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் வந்து முருகர் வந்து எங்கள் வீட்டுக்கு வரணும்னு இருந்திருக்கு. ஏன்னா ரொம்ப நாளாக நான் வேல் வாங்கணும் வாங்கணும்னு நினைப்பேன், இன்றைக்கி வாங்கிட்டேன். அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். நாங்கள் வந்து ஒரு 5 o'clock கிளம்புனோம். அந்த டைம்லேயே கூட்டம் ஹெவியாக இருந்தது. வெயில் கூட பொருட்படுத்தாமல் காலையிலேருந்தே மலை சுற்றிட்டே இருக்காங்க நிறைய பேர். அப்புறம் பார்த்தீங்கன்னா மலை சுற்றுற வழி அங்கே செங்கம் ரோடு பிரிஞ்சு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் உள்ளே போகும்போது காடு இருக்கும் சைட்லலாம். அங்கே நிறைய மான் கூட்டம். மான் எப்பவுமே பார்க்கலாம், அழகாக இருக்கும். அதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. ஆனால் இலையெல்லாம் காஞ்சி போயிட்டுருக்கு, அதுவும் சாப்பாடு தேடிட்டு இருந்துச்சு. அப்புறம் சுற்றிட்டே வரும்போது பௌர்ணமி நிலவு, ஆனால் அந்த கூட்டத்தில் எடுக்க முடியல. மலை மேலே அப்படியே அந்த சிவன் வந்து காட்சி தரா மாதிரி அந்த பிறை அழகாக இருந்தது. அந்த டைமில் எடுக்க முடியல, ரஷ்ஷாக இருந்தது. அப்புறம் நிலவை, பௌர்ணமி நிலவை, முழு சந்திர நிலவை வந்து மனதார வேண்டிக்கிட்டு அடுத்தே நம்ம சாய் கோயிலுக்கு வந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா சத்யநாராயண பூஜை நடத்துவாங்க பௌர்ணமி டைமில். அங்கே அப்படியே பூஜையை பார்த்துட்டு நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க சத்யநாராயணாவை. அப்புறம் நம்ம சாயையும் வணங்கிட்டு கொஞ்ச நேரம் அங்கே உக்காந்தோம். உக்காந்துட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க, அன்னதானம் கொடுத்தாங்க. அங்கே வந்து ரஷ்யாவில் நம்ம நடந்து போகும்போதே அப்படியே கொடுத்தாங்க. வெஜிடபிள் ரைஸ் தான். அதை வாங்கி நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நம்மளுடைய நடையை கண்டினியூ பண்ணி, இது என்ட்ரன்ஸ் சன்னதி தெரு, அங்கே எவ்வளோ ரஷ்ஷு. அதனால் நாங்கள் கோபுரத்தை நேராக நின்று சாமி கும்பிட்டுட்டோம். கும்பிட்டுட்டு நாங்கள் வேறு குறுக்கு வழியில் வந்தோம். அந்த பக்கமாக கோபுரம் தெரிஞ்சது, நல்லா விளக்கு போட்டிருந்தாங்க. ரொம்பவே பார்க்க அழகாக இருந்தது. நம்மளுடைய சித்ரா பௌர்ணமி கிரிவலம் இப்படி தான் நாங்கள் இன்றைக்கி முடித்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.
போதும் ஒன்னே.